Aadhi Sivan ஆன்மீக சேனல் அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த செப்டம்பர் மாதத்தில் அதிர்ஷ்டமான ராசி பலன் என்ன, பத்ரராஜ யோகத்தால் பிரகாசிக்க போகிற ராசிகள்லாம் எதுன்னு பார்க்குறோம். செப்டம்பர் மாதத்தில் சூரிய சந்திர கிரகணம், சிம்மத்தில் சூரியன் புதன் கேது சேர்க்கைன்னு கிரக சூழல்லாம் நிலவுதுங்க. இந்த மாதத்தில் கிரகங்களின் அமைப்பால் ஏற்படக்கூடிய பத்ரராஜ யோகம் காரணமாக மிதுனம், துலாம் உள்ளிட்ட 5 ராசிகளுக்கு யோகம் நிறைந்த மாதமாக அமைய போகுது. செப்டம்பர் மாதம் நடக்கும் கிரக நகர்வுகள்லாம் என்னென்னா, செப்டம்பர் 13ஆம் தேதி துலாம் ராசியில் செவ்வாய் நுழைகிறாரு. செப்டம்பர் 15 சுக்கிரன் பகவான் சிம்ம ராசியில் பெயர்ச்சி ஆகிறாரு. செப்டம்பர் 15 புதன் பகவான் கன்னி ராசியில் பெயர்ச்சி ஆகிறாரு. இதோட சந்திர பகவானின் நகர்வு, அவர் பிற கிரகங்களோட தேர்தல் போன்ற விஷயங்களில் ஏற்படும் யோகம் காரணமாக பல ராசிகளுக்கு நல்ல பலன்கள்லாம் ஏற்பட போகுது. எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லி வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செப்டம்பர் மாதத்தில் மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு பொன்னான பல வாய்ப்புகள்லாம் கிடைக்குங்க. உங்கள் வேலை தொடர்பாக நிறைய பயணங்கள்லாம் செல்ல நேரிடும். அதன் மூலமாக அனுகூலமான பலன்கள்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. லாபம் அதிகரிக்கும் வாய்ப்பு அமையுதுங்க. இந்த மாதத்தில் உங்களின் ஆற்றல் மற்றும் நேரத்தை சரியான விதத்தில் பயன்படுத்தினா நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வெற்றியெல்லாம் பெறலாங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு பிடித்தமான சில நபர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தில் ஆன்மீக நிகழ்வுகள்லாம் அல்லது சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்குங்க. அதுக்கான வாய்ப்பு ஏற்பட போதுங்க. வீட்டில் உறவினர்களின் வருகை மகிழ்ச்சியை அதிகரிக்கும் விதமாக இருக்குங்க. மாணவர்கள் அவங்களோட படிப்பு தொடர்பாக சற்று சவால்கள்லாம் சந்தித்தாலும் கூட எதிர்பார்த்த வெற்றியை பெறுவாங்க. உங்கள் வேலை வியாபாரம் தொடர்பாக புத்திசாலித்தனமாக செயல்படுறது அவசியங்க. இந்த மாதத்தில் உங்கள் வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியுங்க. மேலும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் நிறைந்த மாதமாக இருக்க போதுங்க. இந்த மாதத்தில் உங்களின் நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகளின் முழு ஆதரவையும் நீங்கள் பெறுவீங்க. அதனால் எந்த ஒரு கடினமான சூழலிலும் கூட அவர்களின் முழு ஆதரவும் ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் வேலை இருந்த தடைகள்லாம் நீங்குங்க. மாதத்தின் நடுவில் அனைத்து வேலைகளையும் சரியான நேரத்தில் உங்களால் முடிக்க முடியும். உங்களின் செயலால் சாதனை மற்றும் மரியாதை அதிகரிக்குங்க. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் வணிக வர்த்தகத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் துறை ரீதியான பெரிய அளவில் வாய்ப்புகள்லாம் பெறுவீங்க. காதல் தொடர்பான விஷயத்தில் ரொம்பவும் சாதகமான சூழல் நிலவுங்க. உங்கள் மன உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்தணுங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் காதலை திருமணத்திற்கு உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மங்களகரமான பலன்களை கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணிகளை சரியாக முடிக்க உங்களால் முடியும். இதனால் மன திருப்தி ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்குங்க. அரசாங்க வேலைகளில் பெரிய வெற்றியை எதிர்பார்க்கலாம். நீங்கள் நிதி விஷயங்களில் நன்மை அதிகரிக்குங்க. தொழிலதிபர்கள் நீங்கள் செய்த முதலீடுகள் மூலம் லாபத்தை பெறுவீங்க.
குடும்ப உறுப்பினர்களின் முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய காலமாக இது இருக்குங்க. அதனால் எதிலையும் தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. போட்டிக்கு தயாராகக்கூடிய இளைஞர்கள் வெற்றியை பெறுவாங்க. மாணவர்கள் படிப்பில் சிறப்பாக செயல்பட முடியுங்க. அவசரமாக எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லதுங்க. திருமண வாழ்க்கையில் துணையோடு அனுசரித்து சென்றால் மகிழ்ச்சியோட குடும்ப சூழல் உருவாகுங்க. மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் மங்களகரமானதாகவும் வெற்றிகள் நிறைந்ததாகவும் இருக்குங்க. இந்த மாதத்தில் தொழில் தொடர்பாக பெரிய வாய்ப்புகள்லாம் பெறுவீங்க. பணியிடத்தில் செயல்பாடுகள்லாம் நல்ல பலனை தருங்க. உங்கள் வேலையில் மகிழ்ச்சியை நிறைந்திருக்குங்க. உங்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் பெறுவீங்க. வியாபாரம், தொழில் தொடர்பாக சில செல்வாக்கு மிக்க நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளாக பெற்றுத்தருங்க. எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. மூத்த அதிகாரிகளின் துணையால் வேலையில் முன்னேற்றம் அடைவீங்க. சக நண்பர்களின் துணையால் இந்த ஒரு கடினமான வேலையுமே முடிக்க முடியும். இந்த மாதத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்கிறதால முயற்சிகளை அதிகப்படுத்துங்க. மேலும் மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு விரும்பிய நற்பலன்கள்லாம் கிடைக்குங்க. தொழில் ரீதியான கலவையான பலன்கள்லாம் பெறுவீங்க. அன்புக்குரியவர்களோட நேரத்தை செலவிடவும் அவர்களின் ஆதரவை பெறவும் வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தின் பொருளாதார நிலைக்கு மேம்படுத்தும் விதமாக புதிய வருமான ஆதாரங்கள்லாம் உருவாகுங்க. காதல் வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக மாறுங்க. குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்றது உங்களின் பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் அவர்களின் ஆதரவு கிடைக்குங்க. உங்கள் துணையோட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்குங்க. அதனால் உங்கள் உறவில் நெருக்கம் அதிகரிக்குங்க. காதல் கைகூடுங்க. மாசத்தின் பிற்பகுதியில் இனிமையான பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.